அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் காசிம் அவங்க வந்து நல்ல கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்ட்டா, இப்போ வந்து ஆம்பளை புள்ள பிறந்தா ரெண்டு ஆடு கொடுக்கணும், பொம்பளை புள்ள பிறந்தா ஒரு ஆடு கொடுக்கணும். இது நம்ம நேர்ந்துக்கிட்டு செய்கிறாங்களே, இது என்ன அக்கீக்கான்னு சொல்கிறாங்களே, இல்லை அக்கீக்கான்னு சொல்லலாமா, இல்லை அது குர்பானின்னு தான் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி சகோதரர் கேள்வி கேட்குறாங்க. குர்பானியை பொறுத்தளவுக்கு அது ஹஜ்ஜு பெருநாள் அன்றைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வணக்கம் குர்பானி, அறுத்து பலியிடுதல். ஃபசல்லிலி ரப்பிக்க வன்ஹர், உமது இறைவனுக்காக தொழுது அவனுக்காக அறுத்து பலியிடுவீராக அப்படின்னு என்ன செய்கிறான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். இது ஒரு வகை. இந்த குழந்தை பிறந்தா கொடுக்கறது இருக்கா இல்லையா, இது வந்து நம்ம நேர்ந்துக்கிறதெல்லாம் இல்லை, நேர்ந்துக்கிட்டு அது தனியாக செய்யணும். இந்த மாதிரி எனக்கு புள்ள பிறந்தா நான் ரெண்டு ஆடை அறுத்து பலி கொடுக்குறேன் அப்படின்டா அது தனியாக செய்யணும், நேர்ந்துக்கிட்டதுக்காக அது தனியாக செய்யணும். இந்த அக்கீக்கா என்று சொல்லக்கூடியது வந்து நேர்ந்து கொள்வதில்லை. பொதுவாக குழந்தை பிறந்தா, ஆம்பளை புள்ள பிறந்தா ரெண்டு ஆடை அறுத்து என்ன செய்யணும், கொடுக்கணும். சொந்த பந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்து எல்லாரும் மொத்தமாக என்ன செய்யலாம், சாப்பிடலாம். இதுக்கு பேர் அக்கீக்கா. அது பொம்பளை புள்ள பிறந்தா ஒரு ஆடு அறுத்து என்ன செய்யணும், கொடுக்கணும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு ஆடுன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க ஒரு ஆடும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆடும் கொடுக்கலாம், வசதி வாய்ப்பை பொறுத்த அளவுக்கு ரெண்டு ஆடு கொடுக்கறதா இருந்தால். ஏன்னா பொதுவாகவே வந்து ஆம்பளை பிள்ளைண்டா அதிகமான சந்தோஷங்கள் பொதுவாக எல்லாத்தையும் இருக்குது. பொம்பளை பிள்ளையை காட்டிக்கும் ஆம்பளை பிள்ளைண்டா ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய, சந்தோஷம் அடையக்கூடிய விஷயங்கள் பொதுவாகவே இருக்கிற காரணத்தினால ஆம்பளை புள்ள பிறந்தா ரெண்டு ஆடு அறுத்து கொடுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பொம்பளை புள்ள பிறந்தா ஒரு ஆடு அறுத்து கொடுங்க. இது அக்கீகா. ஒவ்வொரு குழந்தையும் அக்கீகாவுடன் பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஏழாவது நாள், நல்லா கதி ஹதீஸில் எப்படி வருதுன்னா, ஏழாவது நாள் அவர்களுக்கு அக்கீகா கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு பெயர் சூட்டப்பட வேண்டும், அவர்களுடைய தலைமுடிகள் என்ன செய்யணும், மலிக்கப்பட வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது மூன்றையும் ஏழாவது நாள் செய்வது சுன்னத்து. அது நம்ம முன்ன பின்ன செஞ்சால் பிரச்சனை இல்லை, மூன்றையும் ஏழாவது நாள் செய்யணும். ஆனால் அக்கீகா கொடுப்பதாக இருந்தால் ஏழாவது நாளில் மட்டும்தான் கொடுக்கணும். அதுவும் சுன்னத்தை, விரும்பினால் செய்யுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்ட காரணத்தினால அது வந்து என்னது கட்டாயம் கிடையாது. நம்ம ஆளுக்கு என்ன செய்கிறாங்கண்டா, ஏழாவது நாள் கொடுக்குறாங்க, அல்லது பதினாலாவது இருபத்தி ஒன்று இப்படி கொடுக்குறாங்க, இல்லையாக்க தன்னுடைய வாயிலில் எப்பயாவது ஒருக்கா கொடுக்குறாங்க. அப்படி சொல்லல மார்க்கம். இந்த ஏழு பதினாலு இருபத்தி ஒன்று ஒரு ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸ் பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸ் பலவீனமான செய்தி, அது ஆதாரபூர்வமான செய்தி இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாவது நாள் தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. அந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ். ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் ரெண்டு ஆடு அறுத்து கொடுக்கணும், பொம்பளை பிள்ளையாக இருந்தால் ஒரு ஆடு அறுத்து கொடுக்கணும். இது அக்கீக்கான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அது விரும்பினா தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது மார்க்கம் சொல்லுது. ஆனால் இது யார் கொடுக்கறது அப்படின்னா, இது வந்து இதை பொறுத்தளவுக்கு, இந்த அக்கீக்காவை பொறுத்தளவுக்கு பெண் வீட்டு சார்பாகவும் கொடுக்கலாம். அதாவது பெண்ணுடைய தகப்பனார் அவங்க கொடுக்குறாந்தாலும் கொடுக்கலாம். அதாவது அந்த குழந்தைக்கு தகப்பன் கொடுக்குறான் தான் கொடுக்கலாம். அந்த குழ குழந்தையுடைய தகப்பனுடைய தகப்பன் கொடுக்குறான் தான் கொடுக்கலாம். இது வந்து அந்த குடும்பத்தில் உள்ளவங்க கொடுக்குறது.
ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகள் ஃபாத்திமா அவங்களுக்கு பிறந்த ஹசன் ஹுசைன் ரெண்டு பேத்துக்குமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஆடு அறுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹக்கீகா கொடுத்தார்கள் என்ற செய்தி இருக்கிற காரணத்தினால இது வந்து தகப்பன் தான் கொடுக்கணும்னு இல்லை, அந்த ஒரு மகிழ்ச்சிக்காக ஒரு சந்தோஷத்திற்காக இது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். வசதி வாய்ப்பே இல்லை அப்படின்னா கொடுக்காமே இருந்துடலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. பாவமாவெல்லாம் என்ன செய்யாது வராது. வசதி வாய்ப்புகள் இருக்குது, குழந்தை பிறந்த ஒரு மகிழ்ச்சி, ஏழாவது நாளில் என்ன செய்யணும் கொடுக்கணுங்கிறத சொல்லுவது இதுதான் அக்கீகா. குர்பானின்னு நம்ம பொதுவாக என்ன செய்யறோம், எதை அறுத்து பலியிட்டாலும் குர்பானின்னு நம்ம வழக்கத்தில் சொல்கிறதுனால அது அப்படி வந்திருக்கே ஒழிய, ஆனால் இது அக்கீகா. ஹஜ்ஜி பெருநாளைக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் குர்பா குர்பானி, உல்ஹியா என்று சொல்லுவாங்க, அறுத்து பலி நகர் என்று சொல்லுவாங்க, நகருடைய நாள், அறுத்து பலியிடக்கூடிய நாள் என்றெல்லாம் என்ன செய்யுது குர்ஆன்ல அப்படி தான் நல்லா சொல்கிறான். ஃபசல்லிலி ரப்பிக்க வன்ஹர், அறுத்து பலியிடுங்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அதை நம்ம குர்பானின்னு சொல்கிறோம். அது ஹஜ்ஜி பெருநாளைக்கு உள்ளது. இந்த குழந்தை பிறந்து ஏழாவது நாள் கொடுக்கறது அக்கீகா. ரெண்டாவது நேர்ந்துக்கிறாங்கன்னு இங்கே நேர்ச்சை செய்கிறாங்க, இந்த மாதிரி புள்ள பிறந்தா நான் ஆடை அறுத்து கொடுக்குறேன்டா, அது அக்கீக்காவில் வராது, அது நேர்ச்சையில் வந்துடும். அது தனியாக செஞ்சாகணும். நேர்ந்து கொண்டமையானால் அது கடமையாகிவிடும். அது தனியாக என்ன செய்யணும், செஞ்சாகணும். நம்ம அது நேரத்தே சொல்லியிருக்கிறோம், நேர்ச்சை வந்து நேர்ந்துக்கிட்டோமையானால் அது செஞ்சாகணும். அது செய்ய முடியவில்லை என்றால் அதற்கு பரிகாரத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சத்தியத்திற்கு என்ன பரிகாரமோ அந்த பரிகாரத்தை நம்ம நேற்று சொல்லியிருக்கிறோம். அதனால வந்து நேர்ந்து கொள்வார்களே ஆனால் அது தனியாக செய்யணும். இது வந்து அக்கீகா என்பது நேர்ந்து கொள்வதெல்லாம் கிடையாது. புள்ள பிறந்துட்டாலும் ஏழாவது நாளில் கொடுக்கணும் என்பது மார்க்கம் சொல்லி இருக்குது, வலியுறுத்தி இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் மூடியிருக்காங்க, அவங்களும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து விரும்பத்தக்க ஒரு விஷயம் தானே ஒழிய கட்டாயமாக செஞ்சாகணும் என்ற ஒரு கடமையெல்லாம் கிடையாது என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ளணும்.